ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் லக்ஷ்மி. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் எல்லாருமே நல்லா இருக்கோம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறீங்க அப்படின்னா என்னுடைய Dressing table video தான். என்னுடைய ட்ரெஸ்ஸிங் டேபிளில் நான் என்னென்ன திங்ஸ்லாம் வச்சுருக்கேன் அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இந்த ட்ரெஸ்ஸிங் டேபிளை நான் என்ன ப்ரைஸ்க்கு வாங்கினேன் அப்படின்றத நான் வந்து டீட்டெயிலாக சொல்கிறேன். வாங்கி எத்தனை வருஷம் ஆச்சு அப்படின்றதை நான் ஃபுல் டீட்டெயிலாக சொல்கிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மேலே இருந்து நம்ம பார்த்துலாம். ஃபஸ்ட்டு மேலே என்ன இருக்குது அப்படின்ட்டு. மேலே வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஸ்ட்ரைட்னர் இருக்குது. ஒரு நிமிஷம் காட்டுறேன். இது வந்து என்னுடைய ஸ்ட்ரைட்னர் மிஷின் தான். ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வாங்கினது. ஹெவல்ஸில் வந்து நான் வாங்கினது. இதோட குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது வந்து ஸ்ட்ரைட்டன் பண்ணுற மிஷின். இது வந்து பார்த்தீங்கன்னா கர்லி ஹேர் வேணும் அப்படின்னா நம்ம வந்து கர்லி ஹேருக்கு யூஸ் பண்ணுற மிஷின். இது ரெண்டுமே நல்லாயிருக்கும். இது வந்து 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நான் வாங்கினேன். அதாவது ஸ்மூத்னிங்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி வாங்கினேன். நான் கர்லி ஹேருக்கு இது வரைக்கும் யூஸ் பண்ணதில்லை, எனக்கு பிடிக்காது, அதனால் நான் யூஸ் பண்ணதில்லை. பட் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ட்ரைட்னருக்கு நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து அப்போயே வந்து பார்த்தீங்கன்னா 4000 கிட்ட வந்தது. இது நான் வாங்கி ஒரு 2 டைம்ஸ் யூஸ் பண்ணேன், அப்புறம் யூஸ் பண்ணல. அப்புறம் வந்து நான் ஸ்மூத்னிங் பண்ணிட்டேன், அதனால் நான் யூஸ் பண்ணலை. இப்பயுமே அடிக்கடி அக்கா பொண்ணுங்க வேணால் யூஸ் பண்ணிப்பாங்க. சம்டைம்ஸ் வந்து யூஸ் பண்ணியிருக்காங்க. இது இங்கேயே இருக்கட்டும், நம்ம அப்புறமா எடுத்து மேலே வச்சுக்கலாம். நெக்ஸ்ட் மேலே இருக்க என்னன்னு பார்த்தீங்கன்னா வீகேரோட ஃபேஷியல் கிட்டு தான். பசங்களோட காது குத்துக்கு நான் வாங்கி அன்றைக்கி யூஸ் பண்ணது. அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணவே இல்லை, அது அங்கேயே தான் இருக்குது. நெக்ஸ்ட் இந்த ஃபஸ்ட் ரோவில் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இது வந்து பார்த்தீங்கன்னா என்னோட ஹஸ்பண்ட்காக நான் வாங்கினது. இப்போ வாங்கி ஒரு 2 டேஸ் தான் ஆகுது. அவங்க ரொம்ப நாள் கேட்டுட்டு இருந்த ஒரு விஷயம், இன்னும் அவங்கள்ட்ட சொல்லவும் இல்லை, காட்டவும் இல்லை. வாங்கி வச்சுருக்கேன், வந்ததும் கொடுப்போம் அப்படின்றதுக்காக. இது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ப்ளூடூத். இது வந்து பார்த்தீங்கன்னா 1500 வந்தது, போட்டில் வாங்கி வச்சுருக்கேன். நெக்ஸ்ட் இது என்ன அப்படின்னா ட்ரிம்மர். ட்ரிம்மர் வந்து ரொம்ப நாள் அவங்க வாங்கணும்னு சொல்லிக்கிட்டே இருந்தாங்க, அதனால் நான் ட்ரிம்மரும் வாங்கி வச்சுருக்கேன். இது ரெண்டுமே நான் இப்போ வந்து ரெடியாக வாங்கி வச்சுருக்கேன், அவங்க வந்ததும் கொடுக்கணும். ட்ரிம்மர் என்ன கம்பெனி அப்படின்னா HTC company தான். இதோட ரெண்டு குவாலிட்டியுமே சூப்பராக இருக்குது. இதோட ரிவ்யூ வந்து நான் பார்த்துட்டு தான் நான் வந்து ஆர்டர் பண்ணி வாங்கினது. இதெல்லாம் வந்து மேலே இருக்கிறது. நெக்ஸ்ட்டு இது என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்காக வாங்கினது. என்னோட சேனலுக்கு வேணும் அப்படின்றதுக்காக நான் இப்போது ஒரு 2 வீக்ஸ் முன்னாடி நான் ஆர்டர் பண்ணி வாங்கினது. என்னன்னு பார்த்தீங்கன்னா மைக் தான். இப்போ நான் வந்து யூஸ் பண்ணுறேன் பார்த்தீங்களா, இந்த மைக் தான். இது வந்து என்ன கம்பெனி அப்படின்னா மேக் கம்பெனியில் தான் வாங்கினது. குவாலிட்டி ரொம்ப சூப்பராக இருந்தது. 2 மைக் கொடுத்துருக்காங்க. இதோட ப்ரைஸ்மே 1000 கிட்ட தான் வந்தது.
ஏன்னா சேனலுக்கு வேணும், அதிகமான ரேட் போட்டு நம்ம மைக் வாங்குறதுக்கு இந்த மாதிரி கம்மியானதில் வாங்கிக்கலாம் அப்படின்ட்டு நான் இப்போதைக்கு இப்படி வாங்கிக்கிட்டேன். நெக்ஸ்ட் இது என்னன்னா, என்னோட அக்கா பொண்ணு போன வருஷம் என்னோட பர்த்டே கொடுத்த கிஃப்ட்டு கப்பன் சாசர். இதை வந்து அக்கா பொண்ணு போன வருஷம் என்னோட பர்த்டே கொடுத்தது. போன வருஷம், அதுக்கும் முந்தின வருஷம், போன வருஷம் கொடுத்த கிஃப்ட்டுன்னு பார்த்தீங்கன்னா இந்த ரிங்கு, இந்த வெள்ளி ரிங்கு. இது வந்து போன வருஷம் கொடுத்தது. அதுக்கு முந்தின வருஷம் கொடுத்தது தான் இந்த கிஃப்ட்டு. அவள் என்னோட ஃபர்ஸ்ட் பொண்ணு. நெக்ஸ்ட் இது என்னன்னா, இது ஒரு கிஃப்ட்டு தான். பட் இதில் வந்து பார்த்தீங்கன்னா லைட்லாம் எரியும், இப்போ எரியறது இல்லை. என்னோட பசங்க வந்து ரிப்பேர் பார்த்துட்டாங்க. நெக்ஸ்ட் இதுவும் பார்த்தீங்கன்னா இது ஒரு கிஃப்ட்டு. இது வந்து என்னோட அக்கா பொண்ணோட கிஃப்ட்டு, அவளோட கிஃப்ட்டு இது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயம் இருக்குது, என்னன்னு செக் பண்ணி காட்டுறேன், வெயிட் பண்ணுங்கள். இதில் வந்து தண்ணி ஊற்றினோம்னா ஒரு மேஜிக் நடக்கும். என்னன்னு பார்த்தீங்கன்னா, லைட் தெரியுதா? இந்த கிளாஸில் தண்ணி ஊற்றினோம் அப்படின்னா இந்த மாதிரி லைட்ஸ்லாம் எரியும். தண்ணியை கீழே ஊற்றிட்டோம் அப்படின்னா லைட்லாம் எரியாது. இது கொஞ்சம் டிஃப்ரெண்டான மேஜிக்கான கிளாஸ். தண்ணியை கீழே ஊற்றிட்டோம் அப்படின்னா லைட்லாம் எரியாது. இது அந்த மேஜிக் கிளாஸ். அவ்வளோதான், மேலே உள்ள திங்ஸ் வந்து இவ்வளோதான். நெக்ஸ்ட் செகண்ட் ரோல் என்ன இருக்குன்னு பார்த்துடலாம். இது வந்து பாப்பா ஸ்கூலில் வாங்கின ஷீல்டு, செகண்ட் ப்ரைஸ்க்கு வாங்கினது. அதுக்கப்புறம் இது என்னோட ஹேர் ஆயில், நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற ஹேர் ஆயில் இது. ஹேர் ஆயில் வந்து தீர்ந்து போக போகுது, மறுபடியும் நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணணும். அடுத்து இங்கே வந்து அயன் பாக்ஸ் இருக்குது. அயன் பாக்ஸ், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ரிமோட், டிவி ரிமோட்டு. இது வந்து எக்ஸ்ட்ரா ஒன்று நான் வந்து வாங்கி வச்சிருக்கேன். இன்னொன்று வந்து டிவி கிட்ட இருக்குது, ஒன்று வந்து எக்ஸ்ட்ரா இருக்குது. ஏதாவது பசங்க உடச்சிருவாங்க இல்லை தொலைச்சிருவாங்க அப்படின்றதுக்காக நான் எக்ஸ்ட்ரா வந்து இன்னொரு ரிமோட் வந்து வாங்கி வச்சிருக்கேன். அப்புறம் இது வந்து ஒரு சின்ன ஸ்ட்ரைட்னர், மீஷோவில் 250க்கே நம்ம நான் வாங்கினது. சாரீலாம் ஃப்ரீ ஃப்ளீட்டிங்க்கு வந்து நமக்கு யூஸ் ஆகும் அப்படின்றதுக்காக வாங்கினது. அப்புறம் என்னுடைய செல்ஃபி ஸ்டிக்கு.
அவ்வளோதான். இது மட்டும் தான் இங்கே செகண்ட் ரோல இருக்குது. தேர்ட் ரோல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பவுட்ரு, பான்ஸ் பவுடர். நான் வந்து இந்த பான்ஸ் பவுடர் தான் அதிகமாக யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சில சமயத்தில் காம்பேக்ட் பவுடர் ஒன்று வாங்கியிருந்தேன். நான் வந்து எப்போ இப்போ ரீசெண்டாக வாங்கியிருந்தேன். அந்த பவுடர் வந்து எப்பயாவது இந்த பவுடரை காணோம் அப்படின்னா அந்த பவுடரை டக்கு டக்குன்னு அடிச்சுட்டு கிளம்பிடுவேன். இது என்னோட ஃபேவரட் பவுடர். நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா இப்போ வந்து என்னோட ஃபேவரட், எனக்கு சந்தனம்னாலே ரொம்ப பிடிக்கும். நான் வந்து ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போதே என்னோடய ஃபோட்டோஸ்லலாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த காலேஜ் ஃபோட்டோஸ்லலாம் அது வந்து நான் இன்னும் போஸ்ட் பண்ணது கிடையாது, அதெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும். என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு சந்தனம் குங்குமம் வைக்கிறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும். சந்தனம் ரொம்ப பிடிக்கும். அதோட சேர்ந்து குங்குமம் அந்த மாதிரி வைக்கிறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால இது வந்து பார்த்தீங்கன்னா ஈரச்சந்தனம். ஈரச்சந்தனம் இது வந்து எப்பயுமே ஈரமாகவே இருக்குமாமே. அதனால இப்போ வந்து ரீசெண்டாக அந்த சந்தனம் வந்து என்னோட அக்கா பொண்ணு வந்து வாங்கிட்டு வந்தா, அதை நான் வாங்கி வச்சுட்டேன். இந்த சந்தனத்தை கொடு பாப்பா அப்படின்ட்டு. எனக்கு இந்த சந்தனம் ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸ்மெல்லுமே ரொம்ப நல்லா இருக்கு இந்த ஈரச்சந்தனம். அப்புறம் இங்கே என்ன இருக்குன்னா குங்குமம். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா aloe vera gel. Aloe vera gel எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அந்த பிம்பிள்ஸ்க்காக வாங்கினது. அப்புறம் என்னுடைய சன்ஸ்கிரீன். இது என்னன்னு பார்த்தீங்கன்னா அக்வாலாஜிக்காவோட சன்ஸ்கிரீன். இது ரொம்பவே சூப்பராக இருந்தது. போன வருஷம் நான் விவசாய டைமில் வந்து வயலுக்கு போனப்போ ரொம்ப டேன் ஆயிடுச்சு. என்னோட ஃபேஸ், உடம்பு எல்லாமே, கை காலெல்லாம் ரொம்ப டேன் ஆயிடுச்சு. அப்போ நான் வந்து என்ன பண்ணேன்னா போகும்போதே கை கால் நெக்கு ஃபேஸ்லலாம் வந்து சன்ஸ்கிரீன் வந்து அப்ளை பண்ணிட்டு போயிருந்தேன். கொஞ்சம் ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருந்தது. அதே மாதிரி தான் இந்த தடவையுமே நான் வயலுக்கு போயிட்டு வந்தாலும் சரி, போகிறதுக்கு முன்னாடினாலும் சரி, சன்ஸ்கிரீன் வந்து அப்ளை பண்ணிட்டு போகிறேன். சன்ஸ்கிரீன் கொஞ்சம் அப்ளை பண்ணோம்னா கொஞ்சம் பரவாயில்லாமல் இருக்கிற மாதிரி எனக்கு ஃபீல் ஆகுது. நெக்ஸ்ட் இது என்னென்னா லோரியலோட சீரம். இது நான் வந்து எப்போது இந்த ஸ்மூத்னிங் பண்ணப்போ வாங்கினது. அதுக்கப்புறம் நான் யூஸ் பண்ணல, இன்னும் கொஞ்சோண்டு இருக்குது, யூஸ் பண்ணலை. இது வந்து இந்த கோல்டன் ஃபேஸ் பேக். அப்போது ஒரு டைம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸாக போட்டுட்டு இருந்தாங்க. அப்போ நல்லா இருக்குமோ அப்படின்னு நினச்சி நான் 1 இயருக்கு முன்னாடி வாங்கி யூஸ் பண்ணேன். ஒரு டிஃப்ரென்ஸுமே தெரில. எனக்கு ஒன்றுமே பிடிக்கவே இல்லை. சும்மா சொல்கிற மாதிரி இருந்தது, ஒன்றுமே டிஃப்ரென்ஸ் தெரியல. அதுக்கு நம்ம நார்மலாக தக்காளி போட்டால் கூட டிஃப்ரென்ஸ் தெரியும், இது எந்த டிஃப்ரென்ஸுமே தெரியல. அதாவது இது போட்டால் நல்லா கோல்டன் மாதிரி ஃபேஸ் இருக்கும் அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் எந்த டிஃப்ரென்ஸுமே எனக்கு இல்லை. நெக்ஸ்ட்டு இது என்னோட ஹஸ்பண்டோடைய பர்ஃப்யூம். இது ஓடோனிலோட ரூம் ஸ்ப்ரே. அப்புறம் எக்ஸ்ட்ரா டானிக்லாம் கொஞ்சம் இருக்குது. அந்த டானிக் வந்து பார்த்திங்கன்னா அப்போ தான் வந்து நான் வந்து தூக்கி போடுவேன். சரி வேணாம், வீட்டில் இருந்தால் பசங்களுக்கு ஏதாவது காய்ச்சல் சளி பிடிச்சிரும் அப்படின்ட்டு பார்த்தா நான் தூக்கி போட்ட மறுநாள் இல்லை அன்றைக்கி நைட்டே வந்து ஃபீவர் வந்துடும், இல்லை சளி இந்த மாதிரி பிடிக்க ஆரம்பிச்சிடும். அதனால் இப்போ நான் வந்து ரெடியாகவே வாங்கி வச்சுருக்கிறது.
நெக்ஸ்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபோர்த் ரோ. இது வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய ஃபோட்டோ, மேரேஜ் ஃபோட்டோ, அது கீழே இருக்கும். அப்போலாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஒல்லியாக இருப்பேன். நான் வந்து எப்படின்னா குண்டாக இருப்பேன், ஒல்லியாக இருப்பேன், அப்படியே மாறிக்கிட்டே இருப்பேன் ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போது. இது எங்களுடைய மேரேஜ் ஃபோட்டோ. 2013 நடந்தது எங்கள் மேரேஜ். இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா சீப்பு, ப்ரஷ்ஷு, பேஸ்ட்டு, அப்புறம் வந்து வீட்டு சாவி, வண்டி சாவி, இது எல்லாமே இதில் வந்து போட்டு வச்சுருக்கேன். இதுக்குள்ளே இன்னொரு பாக்ஸ் இருக்குது. இந்த 3 பாக்ஸ். இந்த 3 பாக்ஸில் கீழே என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா இதில் வந்து நான் தையல் மிஷினுக்கு யூஸ் பண்ணுற கேஸ் பாபின், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டேப்லர் பின்னு, ஊசி, அப்புறம் அவங்களோட வண்டி சாவி, புல்லட் சாவி, இன்னொரு சாவி, இதெல்லாமே இந்த ரோவில் இருக்குது. இந்த ரோல் என்னென்னு பார்த்தீங்கன்னா பாப்பாவோட கலெக்ஷன், பாப்பாவோடைய தோடு, நெக் செட், இதெல்லாமே இருக்கும். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஃபவுண்டேஷன், நான் வந்து நைபையில் வாங்கின ஃபவுண்டேஷன். இது வந்து நான் அந்த காது குத்து டைமில் வாங்கினது, இதில் யூஸ் பண்ணலை. அப்புறம் ஐலைனர், மஸ்காரா, இது எல்லாமே இருக்கும். மஸ்காரா, ஐப்ரோ பென்சில், லாக்மியோட காம்பேக்ட் பவுடர். இந்த லாக்மியோட காம்பேக்ட் பவுடர் ரொம்ப நல்லாயிருக்கு. இது வந்து நான் இப்போ எப்பயாவது எங்கேயாவது வெளியில் போனால் நான் யூஸ் பண்ணுறேன் இந்த பவுடர் மட்டும். நான் வந்து க்ரீம் எதுவுமே யூஸ் பண்ண மாட்டேன். அதுக்காக இந்த காம்பேக்ட் பவுடர் மட்டும் நான் யூஸ் பண்ணுவேன் வெளியில் போனால். எனக்கு வந்து க்ரீம் எதுவுமே யூஸ் பண்ணவே பிடிக்காது. அது வந்து ரொம்ப எனக்கு வந்து கொஞ்சம் ஓவராக தெரிகிற மாதிரி இருக்கும். அதனால நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஒன்லி பவுட்ரு தான். பவுட்ரு மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக் ரொம்ப பிடிக்கும். Lipstick, eyebrow pencil, mascara, eyeliner. ஐலைனருமே இப்போ நான் போடுறதில்ல, அதிகமாக வந்து நான் போடுறதில்ல. மெயினாக என்னென்னு பார்த்தீங்கன்னா லிப்ஸ்டிக்கு, இது மஸ்காரா, ஐப்ரோ பென்சில், இது மூணு தான் என்னோடய ஃபேவரட். அதுக்கப்புறம் அந்த காம்பேக்ட் பவுட்ரு. ஓகே, இதெல்லாமே முடிஞ்சுச்சு. இப்போ வந்து ஃபஸ்ட்டு ட்ரால என்ன இருக்குன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு ட்ரால என்ன இருக்குன்னா ஐ ஷேடோ, அப்புறம் லிப்ஸ்டிக். என்னுடைய ஃபேவரட் லிப்ஸ்டிக் தான். லிப்ஸ்டிக்னாலே எனக்கு ஒரு பைத்தியம். லிப்ஸ்டிக்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால நான் அதிகமாக வந்து லிப்ஸ்டிக் தான் வாங்கி வச்சுருப்பேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ லிப்ஸ்டிக் வாங்கி வச்சுருக்கேன். இல்லை சில கலர்ஸ் நம்ம யூஸ் பண்ண முடியாது, ஏன்னா நல்லா இருக்காது. அதனால நான் யூஸ் பண்ண மாட்டேன். ஒரு சில கலர்ஸ் மட்டும் நான் யூஸ் பண்ணுவேன். அதுவுமே ரொம்ப டார்க்காக இருக்கும். அதுவுமே இப்போ வந்து அதிகமாக யூஸ் பண்ணலை. ஆனால் பிடிக்கும், லிப்ஸ்டிக் ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட் இந்த பாக்ஸில் என்ன இருக்குன்னு பார்த்துலாம். நான் வந்து பாக்ஸ் பாக்ஸாக வாங்கி போட்டு வச்சிருக்கேன். அப்போ தான் நமக்கு வந்து எடுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுக்காக. இதில் என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஜுவல் செட்டு. என்னென்னு பார்த்தீங்கன்னா இந்த கவரிங் செட்டு, இந்த மாதிரிலாம் இந்த நெக் செட்டு, ஒரு சில நெக் செட்டு இந்த மீசோவில் வாங்கினது எல்லாமே நான் வந்து இதில் தான் வச்சுருப்பேன். இந்த ஜிம்கா இதெல்லாமே.
ஜுவல் செட் ஃபுல்லாக அதில் வச்சுருப்பேன். எனக்கு வந்து கவரிங்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதாவது ஸ்கூல் காலேஜ் படிக்கும்போதுலேருந்தே எனக்கு கவரிங் செட்டு எனக்கு வந்து ரொம்ப பிடிக்கும். அதாவது செட்டாக பிடிக்கிறத விட ஸ்டெட்டு ரொம்ப பிடிக்கும். தோடு தான், தோடு கலெக்ஷன்ஸ் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த மாதிரி ஃபேன்சி ஐட்டம்ஸில் தோடு கலெக்ஷன்ஸ் ரொம்ப பிடிக்கும். எங்கே போனாலுமே தோடு தான் பார்ப்பேன். டிஃப்ரெண்ட்டான தோடு, கொஞ்சம் அழகாக கொஞ்சம் மாடல் அந்த மாதிரி தோடு இருந்தால் நான் வாங்கிட்டு வந்துடுவேன். அதே மாதிரி தீபாவளி ட்ரெஸ் எடுக்க போகும்போதுமே கீழே வாசலில் பார்த்தீங்கன்னா நிறைய தோடு தான் வச்சுருப்பாங்க. நிறைய ஜென்ஸ்லாம் தோடு தான் வச்சு விற்பாங்க. நிறைய வரிசையாக போட்டுலாம் வச்சுருப்பாங்க. அதுலேயுமே நான் போய் தோடு தான் தேடிட்டு இருப்பேன், எந்த தோடு வாங்கலாம் அப்படின்றதுக்காக. எனக்கு தோடு ரொம்ப பிடிக்கும் ஃபேன்சி ஐட்டமில். நெக்ஸ்ட் செட் வந்து கொஞ்சம் தான், ரொம்ப கிடையாது, கொஞ்சம் தான் பிடிக்கும். அது இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக பிடிக்க ஆரம்பிச்சிருது. இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னா என் பசங்களோட கூலிங் கிளாஸ், அப்புறம் என்னோடய கூலிங் கிளாஸ் இதில் தான் இருக்கும். அப்புறம் என்னோடய வாட்சு, அவங்க அப்பா வாட்சு, அப்புறம் என் பசங்களோட வாட்ச், இதெல்லாமே இதில் இருக்கும். இந்த குட்டி பாக்ஸில் இந்த டிக்டாக் கிளிப்பு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஹேர் பின் இதெல்லாமே போட்டு வச்சுருப்பேன். நெக்ஸ்ட் இது என்னன்னு பார்த்தீங்கன்னா வளையல் தான். நம்ம கீழே வாசலில் விற்பாங்க பார்த்தீங்கன்னா அந்த வளையல். ஒரு 2 தடவை நான் வாங்கின வளையல் யூஸ் பண்ணவே இல்லை. அதுக்கப்புறம் அக்கா பொண்ணுட்டே நான் கொடுத்துட்டேன், வேணாம் அப்படின்ட்டு அக்கா பொண்ணுகிட்ட கொடுத்துட்டேன். வேணும் அப்படின்னா அப்பப்போ எடுத்து நாங்கள் 2 பேருமே மாற்றி மாற்றி யூஸ் பண்ணிக்கிடுவோம். இந்த பாக்ஸில் என்ன அப்படின்னா ஸ்டாப்லர் பின்னு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் புக்கு இதெல்லாம் போட்டு வச்சுருக்கேன். இப்போ ஃபர்ஸ்ட் ரோ முடிஞ்சு நெக்ஸ்ட்டு செகண்ட் ரோ. செகண்ட் ரோவில் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு இந்த பாக்ஸில் என்ன இருக்குது அப்படின்னா பேண்டு ஃபுல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா பேண்டு தான். பாப்பாவுடைய பேண்டு, என்னுடைய பேண்டு, அப்புறம் வந்து இந்த டோனட்டு இதெல்லாமே இதில் இருக்கும். எனக்கு பேண்டுமே ரொம்ப பிடிக்கும். சாரீக்கு மேட்சிங்காக வந்து பேண்டு யூஸ் பண்ணுறது எனக்கு ரொம்ப பிடிக்கும். நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸ், இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்த பெரிய பெரிய கிளிப்பு இதெல்லாமே போட்டு வச்சுருப்பேன். பெரிய கிளிப்பு, பொட்டு டப்பா, அப்புறம் இந்த மாதிரி கிளிப்பு இதெல்லாமே போட்டு வச்சுருப்பேன். அப்புறம் நெயில் பாலிஷ் இதெல்லாம் வச்சுருப்பேன். அப்புறம் பாப்பாவுடைய கிளிப்பு. நெக்ஸ்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னுடைய பேங்கிள்ஸ். இந்த பாக்ஸ் ஃபுல்லாமே வந்து நான் வளையல் தான் வச்சுருப்பேன். எனக்கு கண்ணாடி வளையல்னா ரொம்ப பிடிக்கும். கண்ணாடி வளையல் பைத்தியம் நான். அதனால் எனக்கு கண்ணாடி வளையல் ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த பாக்ஸ் ஃபுல்லாமே கண்ணாடி வளையல் தான் இருக்குது. திருப்பதியில் வாங்கினது, அப்புறம் ஒரு சில இடத்துல வாங்கின எல்லா வளையலுமே நான் வந்து சேர்த்து இதில் வச்சுருக்கேன்.
நெக்ஸ்ட்டு என்னென்னு பார்த்தீங்கன்னா ஹிப் பெல்ட் தான். Golden colour hip belt, silver colour hip belt, அப்புறம் பாப்பாவோடது. இது மூணும் இங்கே வச்சுருக்கேன். இதில் என்ன இருக்குது அப்படின்னா இந்த சுகர் பீட்ஸு, டேப்லெட் பீட்ஸ்லாம் இருக்குல்ல, அது வந்து ஹேங்கிங்க்கு, அதாவது ஹேண்டில் வந்து வைக்கணும் அப்படின்றதுக்காக நான் வாங்கி வச்சுருக்கிறது. அதோடு சேர்த்து இந்த கோல்டன் கலரும் நான் வாங்கி வச்சுருக்கேன். நம்ம நாட்டில் வந்து ஜாயின் பண்ணுவோம்ல, இது பேர் என்னமோல மறந்து போச்சு. இப்போ அதிகமாக நான் யூஸ் பண்ணாதனால இதோட நேம் மறந்துடுச்சு, சாரி. இது வந்து ரீசெண்டாக நான் வாங்கி வச்சுருக்கேன். எந்த சாரிக்காவது நம்ம வந்து அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்ட்டு, பீட்ஸு அட்டாச் பண்ணிக்கலாம் அப்படின்றதுக்காண்டி வாங்கி வச்சுருக்கேன். இப்போது லாஸ்ட் ட்ரால என்ன இருக்குது அப்படின்னா எக்ஸ்ட்ரா சார்ஜஸ், அதாவது எக்ஸ்ட்ரா சார்ஜர் வயர் இதெல்லாம் இருக்கும் பார்த்தீங்களா, எக்ஸ்ட்ரா திங்ஸ் நம்ம யூஸ் பண்ணாமல் நம்ம வச்சுருப்போம் இல்லையா, அந்த திங்ஸ் எல்லாமே நான் வந்து இந்த தேர்ட் ரோவில் வச்சுருக்கேன். அவ்வளோதான், எல்லா திங்ஸுமே பார்த்தாச்சு. இதெல்லாம் தான் என்னுடைய ட்ரெஸ்ஸிங் டேபிளில் இருக்கிற திங்ஸ் எல்லாமே. என்னோடய Dressing table வந்து நான் எங்கே வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருப்புவனத்தில் தான் நான் வாங்கினது. ஃபஸ்ட்டு நான் வந்து வேறு Dressing table வச்சுருந்தேன். மதுரை பட்டாளியில் நாங்கள் இருக்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா சிம்பிளான ஒரு Dressing table வச்சுருந்தேன். அந்த Dressing table அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா டைனிங் டேபிள் ரெண்டும் நாங்கள் ஒன்றா வாங்கினது. மேரேஜ் ஆகி அங்கிட்டு 1 இயர் கழிச்சு நாங்கள் வாங்கினது. 1 இயர் 2 இயர்ஸ் மேலே இருக்கும். அந்த இதுதான் வச்சுருந்தேன். அது கொஞ்சம் சிம்பிளாக இருக்கும் அந்த ட்ரெஸ்ஸிங் டேபிள்லாம். அதெல்லாம் நான் வந்து வேணான்னு நாங்கள் வந்து கொடுத்துட்டோம். கொடுத்துட்டு அதுக்கப்புறம் இந்த Dressing table இப்போ நான் வாங்கி ஒரு 5 இயர்ஸ் ஆகுது. இது வந்து நான் எவ்வளோக்கு வாங்கினேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 13,000 ரூபா வந்துச்சு, 13,000 வந்துச்சு. அப்போ செய்ய கொடுத்தா நாங்கள் வாங்கினோம். இது வந்து செஞ்சு தான் வாங்கினது. எனக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள்னால் ரொம்ப பிடிக்கும். ஏன்னா நம்ம வந்து மிரரில் வந்து நம்ம சாரீ கட்டினோம்னா ஃபுல் வியூ பார்க்குறதுக்குலாம் நல்லாயிருக்கும். அதுக்காக எனக்கு Dressing table ரொம்ப பிடிக்கும். நம்மளோட திங்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம் அப்படின்றது ஒரு ரீசன் தான். நம்மளோட மேக்கப் திங்ஸ் எல்லாமே வச்சுக்கலாம். அது நம்ம வீட்டில் பொம்பளை பிள்ளைங்க இருந்துச்சுன்னா கண்டிப்பாக Dressing table வேணும். அதனால எனக்கும் பாப்பாக்காகவே வேணுன்றதுக்காண்டி நான் வந்து இது வாங்கினது. என்னோட ட்ரெஸ்ஸிங் டேபிளோட ரேட் வந்து இதுதான். என்னோட Dressing table எப்படி இருக்குது, நல்லா இருக்கா அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். பை.